ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5வது அதிகாரம் சில வசனம் வாசிக்கிறேன். 22, 23, 24. ஆதியாகமம் 5வது அதிகாரம் 23-லிருந்து 22 வாசிக்கிறேன். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின்பு 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான். தேவன் அவனை எடுத்து கொண்டார். தேவஜனமே கவனிங்கள், ஏனோக்கு வாழ்க்கை குறித்து தியானம் பண்ணுகிறோம். ஆனால் அந்த வாழ்க்கை நம்ம வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்ற இணைப்பு வரவில்லை என்றால் நீ பிரசங்கம் கேட்டு சும்மா போயிடுவீங்க. நல்லா கவனிங்க. முதலாவது பாயிண்ட், ஏனோக்கு தேவனோடு நடந்தான், தேவனோடு ஜீவித்தான். ஏனோக்கு குமாரரையும் குமாரத்தையும் பெற்றெடுத்து குடும்ப ஜீவித்து செய்தான். முடிவில் கர்த்தர் எடுத்துக்கொண்டார், காணாமல் போனான். எவ்வளவு பெரிய பாக்கியமான வாழ்க்கை பாருங்க. திரும்ப சொல்ல கவனிச்சிங்க. உங்க பக்தி என்பது இந்த உலகத்துக்கும் பிரயோஜனமா இருக்கணும், இனி வரக்கூடிய நித்தியத்துக்கும் பிரயோஜனமா இருக்கணும், குடும்பத்துக்கும் பிரயோஜனமா இருக்கணும். இல்லாத செயல்படாத பக்தி பிரயோஜனப்படாது. இந்த குறித்து ஒரு வேத வசனத்தை அடிக்கடி சொல்லுவேன். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 8ஆம் வசனம். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. ஜெபமா அது யாருக்கே வேணும்? எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் ஆண்டவர் சொன்னா சாப்பாடு கிடைக்குமா? சாப்பாடு கிடைக்குதோ இல்லையோ, கூப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு உன் வாழ்க்கையில. தேவ பக்தி, சப பக்தி கிடையாது, பிரசங்கர் பக்தி கிடையாது, தேவ பக்தி. அது இந்த உலகத்துக்கும் பிரயோஜனப்படும், நித்திய ராஜ்யத்துக்கும் பிரயோஜனப்படும், எல்லாத்துக்கும் பிரயோஜனப்படும். ஏனோக்கு தேவபக்தி உள்ளவனாய் இருந்தான். ஏனோக்கு என்றால் டெடிகேட்டட் டு காட், தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன். இன்னைக்கு நிறைய பிரச்சனை என்ன தெரியுமா? கணவன் சொல்றான், மனைவியே நீ எனக்கு தான் அடிமை, எனக்கு தான் நீ மனைவி, நான் சொல்றதான் கேட்கணும். மனைவி சொல்றா, நீ எனக்கு அடிமை. இப்படி அடிமைத்தனத்தில் வாழ்வதற்காக அல்ல, பக்தியில விடுதலை பெறுவதற்காக தான் தேவன் நம்ம அழைத்திருக்கிறார். உண்மையான தேவ பக்தி.
தேவபக்தி தேவனோடு இருக்க, தேவனோடு ஜீவிக்க, தேவனுக்காய் வாழ தேவனுக்கு உதவி செய்வார். அந்த தேவபக்தி இருந்ததுன்னா உன் வாழ்க்கை ஆவிக்குரிய முறையில விசேஷமா இருக்கும். ஆவிக்குரிய முறையில விசேஷமா நன்மை கொண்டு வரும். இன்றைக்கு நாம பக்தி எந்த பக்தி? தேவ பக்தியா, சப பக்தியா, இல்ல உலக பக்தியா? தேவ பக்தி இம்மைக்கும் பயன்படும். இந்த உலகத்தை தேவனுக்கு வாழ்வதற்கு தேவன் உதவி செய்வார். என்றைக்கு நீங்க தேவன் வாழ கற்றுக்கொள்கிறீர்களோ அன்றைக்கு வாழ்க்கையை தேவன் செம்மைப்படுத்தி ஒழுங்குபடுத்துவார். முதலாவது உன் குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். உன் குடும்பத்தின் ஜனங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். ஜீவன தேவனாய் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா. Praise the Lord. சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் நிறைய பேருடைய வாழ்க்கையில இயேசு அறிந்து கொள்வார். யாருமே தேவன் அறிய மாட்டாங்க. அது என்ன பெரிய பக்தி அது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி. அப்போஸ்தலர் 14:32 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசித்தா நீ ரட்சிக்கப்படுவாய், உன் குடும்பம் ரட்சிக்கப்படும், குடும்பம் ரட்சிக்கப்படும். இந்த ஒரு பக்தியை ஏனோக்கு வாழ்க்கை இருந்தது. அர்ப்பணிக்கப்பட்டவன், தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் வாழ்க்கை குடும்பத்துக்கு பிரயோஜனமா இருக்கும், நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும். உன் வாழ்க்கையில உனக்கு பக்தி வந்தா நீ ரட்சிக்கப்படுவாய், குடும்பம் ரட்சிக்கப்படும். ஏசாயா 8:18, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். நிறைய பேர் தேவனுக்காக வாழ்றாங்க, குடும்பத்துக்கு வாழ்வது கிடையாது. இன்னும் நிறைய பேர் குடும்பத்துக்காக வாழ்கிறார்கள், தேவனுக்காக வாழ்வது கிடையாது. பேருக்கு ஊழியம், பேருக்கு கிறிஸ்தவங்க, வாழ்வதெல்லாம் குடும்பத்துக்கு தான். விளங்கவே விளங்காது. என் மனைவி, என் கணவன், என் பிள்ளைகள் போராடி கொண்டு இருந்தீங்கன்னா எங்கேயாவது கொண்டு குழியில் விழுந்துருவீங்க. தேவனுக்காய் வாழுகிறவர்கள் குடும்பத்துக்காய் வாழுவார்கள். குடும்பத்துக்காய் வாழுகிறவர்கள் தேவனுக்காய் வாழ மாட்டார்கள். தேவ பக்தி இருந்தால் நீயும் உன் குடும்பமும் தேவனுக்கு அடையாளங்களாகவும் அற்புதமாகவும் இருப்பார்கள். பொதுவாக நிறைய பேர் ஊழியம் செய்கிற மக்கள் கேட்டுங்க, அங்க பேய் ஓட்டினா இங்க நாயை ஓட்டினா எல்லாம் பேயும் நாயும் வீட்டுக்கு வந்துடும். பேய் போட்டு வேலை கிடையாதப்பா. தேவனு நம்புற மக்களை தேவன் விடுவிக்கிறார்.
யார் தேவன் நம்புகிறார்களோ, யார் தேவன் தாழ்த்துகிறார்களோ அவன் நிச்சயமான விடுதலை நிச்சயமாகவே கிடைக்கும். எனவே நிறைய பேர் வந்து பாதுகாப்பு இல்லாமல் ஊழியம் செய்வது சரியான முறைமை கிடையாது, சரியான முறைமை கிடையாது. ஒரு நாள் ஒரு பிரேயர் மீட்டிங் நடக்கு. பிரேயர் மீட்டிங்கில் அவன் பையனை குடிச்சிட்டு ரோட்டு விழுந்த பையனை அந்த வழியாக வீட்டெல்லாம் பிரேயர் மீட்டிங் நடக்கு. அவர் ஒரு பாஸ்டர் தான், தூக்கிட்டு போகிறாங்க நடுவழியில். என்ன நிலைமை? ஏன் இந்த நிலைமை? ஏன் இந்த நிலைமை என்றால் உன் வாழ்க்கையில பாதுகாப்பு இல்லை. ஒரு ஆத்மாவை வழிநடத்தும் போது பாதுகாப்பாக வழிநடத்துங்கள், பாதுகாப்பாக இருக்க வழியை பாருங்கள். இல்லை என்றால் அவைகள் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதித்து விடும். நான் நிறைய சமயங்களில் பார்த்திருக்கிறேன். ஏசப்பா மன்னியும் ஆண்டவரே என்று கதறி இருக்கிறேன். ஆனால் மக்கள் உணராத வரைக்கும் விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. ஒரு அருமையான ஊழியக்காரர் 1.5 மணி நேரம் பயங்கரமா பிரசங்கம் பண்ணுவார். அவருக்கு பேய் ஓட்டுகிற வரத்தை தேவன் தந்திருந்தார். நல்ல பிரசங்கம் பண்ணி பேய் ஓட்டுவார். எல்லா பேய்களும் வீட்டுக்கு வந்துட்டு, ஆண்டவரே இந்த வரத்தை என்னை மட்டும் எடுத்து போடுங்க ஜெபம் பண்ணிட்டார். தேவன் எடுத்து போட்ட பிறகு எல்லா பேய்களும் ஒரே மகளை பிடிச்சிட்டு படாத பாடு. என்ன உபத்திரமும், என்ன வேதனை, என்ன கண்ணீர். இந்த நிலைமையை பார்த்து நான் பரிதவித்து பங்கு பெற்று ஜெபம் பண்ணினேன். இங்கேயே இவ்வளவு ஊழியம் பண்ணீங்க, இங்கே ஆட்களை காணோம், ஒருத்தரும் கிட்ட வரல. அவர் பிரசங்கம் பண்ண தவிர ஊழியம் பண்ணல, அதுதான் பிரச்சனை. ஆனால் நான் ஜெபிக்கும் போது தேவன் பேசினார், இந்த மகன் மனுஷனுக்கு ஊழியம் பண்ண தவிர எனக்கு ஊழியம் பண்ணல மகனை தான் யாரும் வரல. இந்த கீழ்ப்படியாம் நிமித்தமாக தான் கிருபை வரம் இழந்து போனார். பேய் வந்துட்டு இப்போ என்ன செய்ய, அவங்க நம்பாத வரைக்கும் விடுதலை கிடைக்காதுன்றார் கர்த்தர். கடைசியில் அந்த மகளுடைய உயிர் போயிடுச்சு. மனசு குடும்பம் அப்படியே நிலைகுலைந்து கீழே விழுந்துட்டு. தேவஜனமே, எனக்கு எச்சரித்த அந்த வசனம், இந்த வசனங்கள் எல்லாம் நான் செய்வதை தேவன் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் ஊழியக்காரன் அறிக்கை பண்ணி எல்லா கணக்கும் தேவன் ஒப்படைச்சிருவேன். இல்லை என்றால் நாம தப்பிக்க முடியாது. பேய் ஓடிட்டு, நாய் ஓடிட்டு, அற்புதம் நடந்துட்டு, அதிசயம் நடந்துட்டு பெருமை பேசுகிறாயோ, சத்துரு திருப்பி அடிச்சான், ஜாக்கிரதை. நான் பயமுறுத்துன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் படாத பாடுபடுகிறார்கள். எல்லாமே தேவன் செய்கிறார், எல்லாமே தேவனுக்கு மகிமை, அவ்வளவுதான். நிறைய ஊழியக்காரர்கள் எல்லாம் மூடி மூடி மறைச்சு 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 பக்தி மாதிரி நடிக்காங்க. மறைப்பதுக்கு என்னையா இருக்கு? ஒண்ணுமே இல்லையே.
தேவன் சகலவற்றையும் அறிந்திருக்க தேவன் அல்லவா? மனுஷன் தான் முகத்தை பார்க்கணும், தேவன் இருதயத்தை அல்லவா பார்க்கிறார். ஆகவே இருதயத்தை பார்க்க தேவனுக்கு முன்னாடி எதையும் மறைக்க முடியாது. உண்மையான பக்தி உன்னையும் ஆசீர்வதிக்கும், உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. பாரு, ஏசாயா குடும்பத்தில் குடும்பம் நானும் பிள்ளைகளும் அடையாளமாக இருப்போம், அற்புதமாக இருப்போம் என்று அறிக்கை பண்ணுகிறாரே. உங்கள் பிள்ளைகளின் நிலைமை என்ன? நீங்கள் தேவனை சேவிக்காம உலகத்தை சேவித்தால் உன் பிள்ளை யாரை சேவிப்பாங்க? உலகத்தான் சேவிப்பாங்க. வைராக்கியத்தோடு தேவனை சேவித்தால் உன் குடும்பம் முழுவதையும் தேவன் மாற்றுவார், நிச்சயமா மாற்றுவார். நிறைய மக்களை கர்த்தர்கள் வழிநடத்தும் காரியம் நினைச்சு பார்க்கிறேன். ஊட்டியில இந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் இண்டஸ்ட்ரியில செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருந்த ஒரு மனுஷன், மனைவி கர்த்தர்களுக்கு வழிநடத்தினோம், கர்த்தர்கள் வந்தார்கள். அவரோ செத்தாலும் இந்த தாடி இயேசு கிறிஸ்து நான் நம்ப மாட்டேன், நீ நம்பிட்டு போ, எனக்கு யாரும் வேணாம்னு சொன்னா நம்பிட்டு போ, நான் நம்ப மாட்டேன், நம்பவே நம்ப மாட்டேன். நல்லா கவனிங்க, பைபிள்ல கற்புள்ள நடக்கினால உன் புருஷன் ரட்சிக்கப்படணும்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கு. நீங்க வாயாடி வந்தீங்கன்னா உன் குடும்பம் யாருமே ரட்சிக்கப்பட மாட்டாங்க. நீங்க புறம் கூறுகிற பொல்லாத ஒரு ஆத்மாவை இருந்தால் யார் ரட்சிக்கப்படுவா? அந்த மனத்தாழ்மையில ஒரு ஆத்மா உத்தமத்தோடு ஜெபம் பண்ணிட்டே இருந்தான். தினம் காலையில அவன் வீட்டுல ஒரு பக்கம் மணி கிணி கிணிங்கன்னு அடிக்கும், அந்த பக்கம் ஜெபம் நடக்கும். அந்த ஜெபம் நடக்கும். காலையில் அவன் வீட்டுல ஜெபம் நடக்கா? ஜெபம் பண்றீங்களா? குடும்பத்துக்கு ஜெபம் பண்றீங்களா? ஜீவியத்துக்கு ஜெபம் பண்றீங்களா? அப்படியே பலம் கூடுது, ஜெபம் உண்டாகுது, கிருபை உண்டாக்குது. அப்படியே ஒரு நாள் கர்த்தர் ஆவிக்கு கண்ணை திறந்த ஒரே சின்ன கேள்வி கேட்டாங்க சகோதரி, கணவன் மாறிட்டாரு, ஊழியக்காரன் ஆயிட்டாரப்பா. என்ன கேட்டாங்க? ஐயா, எல்லா சாமிகளுக்கும் பொட்டு வச்சு பூ வச்சு மாலை போட்டீங்களே? ஆமா, அதான் தெய்வம். உங்க அப்பா அம்மா படத்துக்கு பொட்டு வச்சு பூ, புத்தி இருக்கா அவனுக்கு? அவன் உயிரோடு இருக்காங்க, அவங்கள போய் பொட்டு வச்சு பூ வைக்க முடியுமா? அப்படியா? ஆமா. அப்ப இதெல்லாம் என்னது? கண்ணு திறந்தார் கர்த்தர். இதுக்கு பேர் தான் ஊழியன்னு பேர். என்னது? செத்த ஆவிகள் புரிஞ்சிச்சு, மனம் மாறினார். அநேக எஸ்டேட்டுகளை நடந்து நடந்து போய் சத்தியத்தை பிரசங்கிக்கிற ஊழியக்கான தேவன் மாற்றினார். இன்னைக்கு நம்ம உளையான சேற்று அகப்பட்டு தவிக்க சொந்த பந்தம் எல்லாம் பேய்க்குள்ளதான் கிடக்கு. ஏன் கிடக்கு? நீ தேவனுக்குள் இல்லை. நீங்க தேவனுக்குள் இருந்தால் அந்த பேய்கள் விலகி ஓடிடும், வேற வழி கிடையாது. எப்பாடுபட்டாகணும் குடும்ப ஜனத்தை கர்த்தருக்குள் வழிநடத்த பிரயாசப்படுங்கள். இல்லை என்றால் அவங்க படுகிற வேதனை உன்னையும் வந்து சேரும் என்று உனக்கு தெரியுமே.
படுகிற பாடுகளை சுமந்திருக்கிறாய், ஆனாலும் விடுதலை அடைவதற்கு வழியை தேடாமல் இருக்கிறாய். நியாயமா அது? தேவஜனமே, பக்தி என்பது உன் குடும்பத்துல, உன் ஜீவியத்துல, உன் வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் உதவியா இருக்கும். நான் இருந்த ஊழியத்தில் நிறைய காரியம் கற்றுக்கொண்டேன். ஒரு நாள் வந்து ஒரு ஊழியக்கார குடும்பத்துக்கு விருந்தாளி வந்துட்டாங்க. வீட்டில் ஒண்ணுமே இல்லை. சில நேரத்தில் வறுமை வரும், சிரமம் வரும். ஆனா அந்த நேரத்தில் விசுவாசம் பெருகும். உடனே ஆண்டவரே ஒண்ணுமே இல்லையே, எழுந்து கோதாவரி வழி ஓரமா நடந்து போன்னு கற்று சொன்னார். ஆந்திராவில் பெரிய நதி ஒன்று இருக்கு, கோதாவரி நதி. இசப்பா பிரபுவா தெய்வமே என்று நடந்து போகும்போது பெரிய ஒரு மீன் துள்ளி குதிச்சு முன்னாடி விடுது. ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். துள்ளி துள்ளி விடுது, கொண்டு போ கொண்டு போ. அது எப்படி ஒரு 4-5 கிலோ இருக்குமா, அவ்வளோ பெரிய மீன் துள்ளி குதிக்குதான். உடனே ஏசப்பா யோனாவின் தேவன் நமக்கு மீன் தந்தார். எடுத்து வரும்போது ஒருத்தர் எடுத்து வந்து, அண்ணாச்சி இந்த மீன் தரீங்க, ரொம்ப ருசியா இருக்கும் தரீங்க, நான் பணம் கொடுக்க. ஐயோ இது தேவன் தந்தது, ஆனா ஒண்ணு செய்யறேன், அரை மீன் தரேன். அரை மீன் வெட்டி தந்த உடனே அது பணம் கிடைச்சிட்டு நேரா அரிசி வாங்கு, தக்காளி வாங்கு, எல்லாம் வாங்கு, மீனை கொண்டு போய் பெரிய விருந்து அன்னைக்கு அந்த வீட்டுல. சாட்சி அந்த வீட்டுல சொன்ன போது வந்த விருந்தாளிலாம் தேவன் தொடப்பட்டார்கள். ஐயோ பணம் கிடைக்கலையே, சாப்பாட்டுக்கு வழியிலேயே திணறுகிறாய், கவலைப்படுகிறாய், உன் தேவனை நம்பி விசுவாசிக்க மட்டும் மனம் இல்லாமல் தவிக்கிறாய். தேவஜனமே கவனமாய் கவனியுங்கள். நீ தேவன் நேசித்தால் சேவித்தால் தேவனை போஷிப்பார், தேவன் தேவனை சந்திப்பார். இல்லை என்றால் நீ கடுமையான பிரயாசப்பட்டு உழைச்சாலும் அதிக பிரயாசப்பட்டு சம்பாதிச்சு ஒண்ணுமே நிற்காது, ஒண்ணுமே கிடைக்காது. நான் சம்பாதிக்கிறேனே ஒண்ணுமே தங்க மாட்டேங்கிறது, நான் சம்பாதிக்கிற ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்கிறது, ஒண்ணுமே போத மாட்டேங்கிறது என்று சொல்லி அங்கலாய்ப்பார். பெங்களூர்ல ஒரு HR manager கர்த்தர் வழி நடத்தினேன். உதாரணம் சொல்வதெல்லாம் உன் கண்ணு திறக்க தான். அவன் மேனேஜர் சம்பளம் வந்த உடனே ஆட்டம் ஆடு, பாட்டு பாடு, எல்லாம் என்னது கிரெடிட் கார்டு தான். தேய் தேய் தேய்ச்சி கடன் பெருசாக்கி கடைசி வேலையே போயிடுச்சு. எப்போ மக்களுக்கு உணர்வு வருது தெரியுமா? கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு விலகும் போது தான் உணர்வு வருது. எந்த உங்ககிட்ட சொல்ல மாதிரி சாகும் போது தான் என்னமோ சொல்லுவாங்களாம், அது மாதிரி நிலம் வருது. அந்த நிலைமையில மரணத்துக்கு தன் நோக்கி செல்லும்படியா கதவை பூட்டி கிடக்கும் போதுதான் தேவன் மகனை விடுவிச்சார். அதனால தான் ஊழியக்காரர் வந்து, ஐயா அந்த மனுஷன் என்ன ஒண்ணுமே பண்ண முடியல, ரூமை பூட்டி சாக உள்ள போயிட்டான், என்ன பண்ணுன்னு தெரியல, கோரமங்களா. அப்படியா போவோம். போனா 10:45 மணிக்கு போறோம்.
Mister Washington open the door. இந்த செய்தி அவர் பார்த்தா பார்ப்பாரு. கதவை தர, கதவை தர, கதவை திறக்கல. நான் அப்படியே பார்த்தேன், இயேசுவின் நாமம், ஹல்லேலூயா. அப்படி திடீர்னு கதவை திறந்துட்டாரு. என்னன்னு கேட்டா ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது, அதை பார்க்க தான் கதவை திறந்தேன். தேவன் ரட்சிச்சிட்டார். அருமையான தேவன் ரட்சித்து. இப்ப நான் சொல்றதை நல்லா கவனிச்சிங்க. அவர் என்ன பார்க்க வந்த போது, பாஸ்டர் உங்களை பார்க்க வரதுக்கு என்கிட்ட 50 ரூபாய் இல்லை. எப்படி நிலைமை பாருங்க. 1.25 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கின மனுஷனுக்கு 50 ரூபாய் இல்லை. நிலைமை அவ்வளவுதான். உன் வாழ்க்கையில கிடைக்க நன்மைக்கு நீ உண்மையா உன் நன்மை விட்டு விலகிடும். விலகின பிறகு ஐயோ புய்யன் கத்தி புரோஜனம் கிடையாது. முன்னாடியே உணரணும். அப்படி உணரும் போது நான் சொன்னேன், அப்படின்னு அர்த்தம், செத்துட்டா நல்லா இருக்குமே. அதான் மக்கள் நினைக்க, யார் நினைக்கா, கிறிஸ்தவன் நினைக்காங்க. நான் செத்தா நரகம் போவேனா? 50 ரூபாய் இல்லை பாஸ்டர் உங்களை வந்து பார்க்கறதுக்கு, நான் வாழவா? ஏய், சாவதற்காக உங்களுக்கு நாங்கள் வழிநடத்தி இல்லை, பிழைக்க வைக்கதான் என்று சொல்லி என்கிட்ட இருந்தா கொஞ்சம் சில்லறை எடுத்து கையில் வச்சு ஜெபம் பண்ணேன். அதாவது நான் கொடுப்பது 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, அது ஆசீர்வாதத்தின் திறவுகோல். அது உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு அடுத்த வாரம் வேலை கிடைச்சது 1,25,000 ரூபாய். 1.25 லட்சம் அவள் தானே? ஆமா, 1,25,000 ரூபாய். மத்திக்கரையில பெரிய ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு. அந்த யூனிட்ல கம்ப்யூட்டர் செக்ஷன்ல HR manager. வந்த உடனே பழைய மொழி ஆரம்பிச்சார். ஆளு, வாங்க வாங்க, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். வந்த உடனே பிரச்சனை ஆயிடுச்சு, நெருக்கம் ஆயிடுச்சு, வேதனை ஆயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, வந்ததெல்லாம் போயிடுச்சு. போன பிறகு என்கிட்ட வந்து, என்ன பாஸ்டர் கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு என்கிட்ட கேட்கிறாரு. என்ன செஞ்சிட்டாரு? எனக்கு அப்படி ஒரு நேரத்தில் தான் அவர் காரை வந்து பிரசம் பண்ணியிருந்தார். எல்லாம் லோன் தான். சாவி தூக்கி போட்டு கொண்டு போயா, தேவனை கேள்வி கேட்கிறாய். என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து மனுஷங்க தான் வந்தாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்த்தரை மட்டுப்படுத்திட்டு மனுஷன் உயர்த்தி ஹியூமனிசம் பேரு. எப்படிப்பட்ட பக்தி பேசுற மக்கள். சாவியை தூக்கி போட்டு போயிட்டு வாயா, உன் ஜோலியை பார்த்துட்டு. தேவனை கேள்வி கேட்கிறாயா? இருக்கவா சாகவா நினைத்த போது உன்னை காப்பாற்ற தேவனை மறந்து விட்டாயோ? அந்த கார் வந்து அந்த பொங்க மரத்துல கீழே ராத்திரி முழுவதும் அனாதையா இருந்தது. அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டான். கொண்டு போன பிறகு கர்த்தர் பேசினாரு. 6 மாசத்துக்கு பிறகு அந்த காரு திரும்பி கொண்டு வந்து கொடுத்தா தப்பிச்சான்.
இல்லையென்றால் நீதியை நான் செய்து முடிப்பேன். இதெல்லாம் விளையாட முடியாது. சில பேர் நினைக்காங்க எழுப்பில் விளையாடலாம்னு நினைக்காங்க, விளையாடலாம் முடியாது. அந்த காரை விசாகப்பட்டினத்துல நசுக்கி போட்டார் கர்த்தர். எப்பா 3 ஜீவன்கள் நாசமா போச்சு. அந்த மனுஷன் மட்டும் கர்த்தர் காப்பாத்தினார. என்ன ஆச்சரியம் பாருங்க. நல்லா கவனிங்க. ஏதோ ஒரு ஊழியம், ஏதோ ஒரு ஊழியக்காரன் தேவனுக்கு சம்பந்தப்பட்ட ஊழியத்தை நேசித்தால் ஜீவனுக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். உன் குடும்பத்தை தேவன் ரட்சிக்க வல்லவர், உன் ஜீவியத்தை தேவன் காப்பாற்ற வல்லவர். அந்த நிலைமை ககாவா அவங்க அண்ணன் மகன் இன்ஜினியரிங் படிச்சிருந்தான் பெங்களூர்ல, ஜீவன் நஷ்டப்பட்டு போச்சு. நீ செய்யற பாவத்தின் நிமித்தம் உன் குடும்பம் நாசமாகுதா? மனம் திரும்புங்கள், ரட்சிக்கப்படுவார்கள். ஏனோக்கு தேவனோடு நடந்தான். இவ்வளவு குடும்பத்தின் பிரச்சனைகளை யார் யார் தேவனுக்கு நடப்பா? எப்ப பார்த்தாலும் சில குடும்பத்து சண்டை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் சேட்டை. ஜெபிக்கவே நேரம் இல்லை. ஜெபிக்கும் போதுதான் சண்டை ஆரம்பிக்கும். தெரியுமா, சில குடும்பம் சாப்பிடும் போது சண்டை ஆரம்பிச்சிடும், ஜெபிக்கும் போது சண்டை ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எங்க சாப்பிட, எங்க ஜெபம் பண்ண, எங்க தூங்க? ஆனால் தேவ பக்தி உனக்கு இருந்ததுன்னா நிச்சயமாகவே தேவனை பலப்படுத்தி தேவன் நடக்க உதவி செய்வார். தேவனோடு நடங்கள், தேவனோடு பேசுங்கள், தேவனோடு வாழுங்கள். அதான் வாழ்க்கை, அதான் வாழ்க்கை. நான் உங்கள் மத்தியிலே உலாவுவேன், நான் உங்கள் மத்தியில வாசம் பண்ணுவேன், நீங்க என் ஜனமா இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனா இருப்பேன் தேவன் சொல்லவில்லையா? வாழ்க்கையில தேவன் நமது உலாவுவார், நமது வாசம் பண்ணுவார். பாளையங்கோட்டில் அருமையான பக்தி உள்ள ஏழை ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் ஜெபம் பண்ண போவேன், பூஜ்யம் பண்ண போவேன். முதல்ல போகும்போது ஒரு நல்ல வெல்வெட்டில் துணியை போட்டு சேர் இருக்கு. கேட்டேன், அம்மா இது யாருக்கு? இது கிருபா விட்டுற அம்மா, கட்டையார் பக்தி உள்ள சகோதரி, யாருக்கு இது? ஏசப்பாவுக்கு. ஜெபிக்கும் போது வராதுல்ல, அவர் உட்கார்ந்து நம்மள நிற்கலாமா அவரு? இது பைத்தியமா தோணலாமா இஷ்டம்க்கு. ஆனா உண்மையான விசுவாசம் உள்ள விசுவாச அறிக்கை. உன்னோட தேவன் வாசம் பண்ணுகிறாரே. உணர்வு இல்லாத ஜனங்கள் இஷ்டத்துக்கு வாழ்வார்கள், இஷ்டத்துக்கு போவார்கள். அதுக்கெல்லாம் வழி கிடையாது கிறிஸ்தவத்துல. நீ எழும்பும் போது, நடக்கும் போது, உட்காரும் போது, எழும்பும் போது சத்திய தியானம் பண்ணு. சத்தியத்தும் பிள்ளைக்கு அறிவி. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. பாட்டு மட்டும் போதுமா? பாட்டு மட்டும் போதுமா?
தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு நடக்கிறார், நம்மை சுமக்கிறார், நமக்காய் யாவையும் செய்து முடிக்க தேவனா இருக்கிறார். இந்த நிலைமை யார் மறக்கிறாங்களோ அவங்க சத்துருக்கையில் அகப்பட்டு விடுவார்கள். ஒரு வேதவசனத்தை கவனிப்போம். பேதுரு எழுதின முதலாவது நிருபம், பேதுரு முதலாவது நிருபம் முதலாவது அதிகாரம் 15 வசனம் 16 வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. நடக்க எல்லாவற்றிலும் நீங்க தேவப்பிள்ளை தேவநாமத்தை மையப்படுத்தி ஆகணும். என்ன வேலை செய்றீங்களோ, எந்த ஊர்ல வாழ்றீங்களோ தெரியாது, என்ன பேசுறீங்க, எந்த கடைக்கு போறீங்க, எந்த கடைக்கு வரீங்களோ தெரியாது. In entire of your activities, you must be upright in the sight of God. முடியுமா? முடியாது தேவன் சொல்லவில்லை. மனுஷரால் கூடாது, தேவனால் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜீவன தேவனாக கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. Hallelujah, praise the Lord. அவரோடு நடக்கணும், அவரோடு பேசணும், அவரோடு இருக்கணும் கடைசி வரைக்கும். எனக்கு பிடிச்சது என்ன கவனிங்க, நீ ரட்சிக்கப்பட்டீங்களா? தேவனோடையே வாழ்ந்தீங்கன்னா எந்த கஷ்டமே தெரியாது. நீ பேயோட போராட வேண்டிய அவசியம் இல்லை. அவரே உனக்கு யுத்தம் பண்ணி சத்துரு நிற்கிறமாக்கிடுவார். நீ செய்ய நினைக்கிறதுக்கு மேலாக தேவன் செய்து முடிச்சு உன்னை கிருபித்தான் நன்மையினால் கிருபையினால் முடிச்சு விட்ட தேவனா இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் வைத்துக் கொண்டு நாம் போராடி கொண்டிருக்கிறோம் உலகத்தில் வாழ்வதற்காக. அஞ்ஞானிகளைப் போல என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதுக்காக தான் தேவன் நம்பி இருக்கிறோமோ? தேவனாய கர்த்தர் நம்ம கிருபை செய்கிறார், கிருபை நம்மை பலப்படுத்தி நடத்துகிறார். நல்ல ஒரு பிடிச்ச வேத வசனம் எது என்னன்னா, பிரைஸ் the Lord. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை வாசித்த மாதிரி 5ஆம் வசனம் 11:5, விசுவாசனால ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமல் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். 300 வருஷம் தேவன் நடந்தாப்பா அந்த மனுஷன். என்ன வயசு உங்களுக்கு? எத்தனை வருஷமா நீங்க தேவன் நம்பி இருக்கீங்க? 300 வருஷம் தேவனோட நடந்தார். குமாரையும் குமாரத்தை பெற்றெடுத்தாலும் தேவனோட நடந்தார். நடந்தவன் எந்த அளவுக்கு நடந்தான்னா மரணத்தை காணாதபடிக்கு தேவன் எடுத்துக்கொண்டாராம். காணாம போயிட்டான். கர்த்தருடைய வருகையில முன்னடையாளமா 2 பேர் பைபிள் இருக்கான். ஒன்னு ஏனோக்கு, இன்னொன்னு எலியா.
எழுப்புற ஊழியம் மக்களுக்கு புரியல. ஏதோ ஒரு ஊழியம் இல்ல, எழுப்புற ஊழியம் எது தெரியுமா? உன்னை ரட்சித்து உன்னை அபிஷேகித்து தேவ சித்தத்தை நிறைவேற்றி வருகையிலே பங்கெடுக்கும்படியா உன்னை ஆயத்தப்படுத்துற ஊழியம் தான் மெய்யான ஊழியம். தேவஜனமே, சுகமாக்குவதுக்கு ஊழியமா? ஊழியம் தான். அப்படி ஒண்ணுமே கிடையாது. நீ தேவ நம்பினா கர்த்தர் சுகமாக்கிடுவார். நீ தேவ சித்தம் செய்தால் உன்னை கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்பார். தேவ சித்தம் செய்யாம இடுப்பு வலி போயிடும், முதுகு வலி வந்துடும், முதுகு வலி போயிடும், இருதய வலி வந்துடும். இப்படி மாறி மாறி வருவதா இப்ப நடக்கிற மெடிக்கல் சிஸ்டம். இப்ப நடக்கிற ஊழியம் அப்படித்தான். எந்த ஊழியம் உன்னை வருகைக்கு ஆயத்தமாக்குறதோ அந்த ஊழியம் தேவனுடைய ஊழியம். திடீர்னு கர்த்தர் வந்து தன் ஜனங்களை எடுத்துக்கொண்டு போய் விடுவார். அமெரிக்காவில் ஒரு விமான கம்பெனி, யுனைடெட் டிராவல்ஸ், ஏதோ ஒரு விமான கம்பெனி. அந்த விமான கம்பெனியை நடத்துகிறவர் பக்தி உள்ள தேவ மனுஷன். கர்த்தர் வருகையிலே மக்கள் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க நல்லாவே தெரியும். எனவே ரட்சிக்கப்பட்ட மக்களைத்தான் வேலைக்கு எடுப்பார், மீதி யாரும் எடுக்க மாட்டார். ரட்சிக்கப்படாத மக்களை வேலைக்கு எடுத்தா பட்சிக்கப்பட்டு போயிடுவீங்க. உடனே சத்திய வாசம் பண்ண என்ன செஞ்சார் தெரியுமா? ரெண்டு பைலட் விமானத்தில் இருப்பாங்க. ஒரு பைலட் ரட்சிக்கப்பட்ட பைலட்டையும் இன்னொரு விமானம் பைலட் ரட்சிக்கப்படாத பைலட்டையும் வைப்பார். ஏன் தெரியுமா? வருகையில ரட்சிக்கப்பட்ட பைலட் கருத்து எடுத்துருந்தா விமானம் அழிஞ்சு போகக்கூடாது, ஆக்சிடென்ட் ஆகிடக்கூடாது, ரட்சிக்கப்பட்ட ஆத்மா. ஒருத்தர் கேட்டாரு, ஆமா ரட்சிக்கப்பட்ட ஆத்மா, ரட்சிக்கப்பட்ட அவர் எடுத்துட்டு ரட்சிக்கப்பட்ட ஆளை வச்சுடுவார். ஒண்ணுதான் வைப்பாரு. யாரும் ரட்சிக்கப்படலையோ அவங்க வச்சுட்டார்கள். எப்படி விசுவாசம் இருக்கு பாருங்க அவங்களுக்கு. நான் இயேசுவை நேசிப்பதும் இயேசுவாக ஊழியம் பண்ணுவதும் நித்திய ஜீவன் தருவேன் என்ற தேவனுடைய பொய்யுரைத்த வாக்கு நிமித்தமாக தான். உலகம் அழிஞ்சிடும்பா, காண்பதெல்லாம் அழிந்து விடும், நிர்மூலமாகிவிடும், சந்தேகம் இல்லாமல். ஆனால் நித்தியமான ஒரு பாக்கிய தேவன் தரப்போகிறாரே, அது எங்க இருக்கு? உன் கண்ணுக்கு தெரியலையா? ஆவிக்கு கண்கள் தெரியும், மற்றபடி கண்களுக்கு தெரியவே தெரியாது. நித்திய ஜீவன் தருவேன் என்பதே பொய்யுரையாத தேவனுடைய வாக்கு.